அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி பிரதோஷம் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பிரதோஷத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் சிவபெருமான மனதார வழிபட்டு வர அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்காரு. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்று தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் மனம் வெதும்புவீங்க. ஆனால் நெருக்கமான நண்பர்களின் உதவியால் அதை தாண்டி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சந்திரனும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காரு. பண வரவு சிறப்பாக இருக்கு. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகளில் சிக்கல்கள் உண்டாகும். ஐடியில் வேலை பார்க்கும் இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் விவகாரத்து பெறக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கலாம். புதிய வீடு கட்டுவதற்கு உங்களுக்கு திட்டமிடக்கூடிய ஒரு காலகட்டம். கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. தொழில் உங்களுக்கு வளர்ச்சி மேம்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் உங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பதால் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. விவசாய வேலையில் அதிக அக்கறை காட்டுவீங்க. தோப்பு குத்தகை மூலம் வருமானம் பெறுவீங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். கேது ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வரவுக்கு மேல் செலவு வந்து உங்களை திணறடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக அமைய நீங்கள் முழு மனதோடு சிவபெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருமானம் திருப்தி தருவதாக இருந்தாலும் தேவையற்ற செயல்களால் கடன் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணை வழி உங்கள் உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். வழக்குகளில் இருந்து வந்த பிற்போக்கான நிலை மாறி சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அலுவலகத்தில் உங்களின் திறமை வெளிப்படும். உயர்ந்த பதவி தேடி வரும். சம்பள உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பற்று வரவு நல்ல முறையில் நடைபெறும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் மகாலட்சுமி தாயார் உங்களுடைய வீட்டில் குடிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பணவரவு உங்களுக்கு சீராக இருக்குது. வேலைப்பளு காரணமாக நேரம் உங்களுக்கு தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை நன்மை தரும் வகையில் இருக்குது. இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றின் கையாளும் தொழிலில் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேரிடலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றி விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதாகவும் பொன்னான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ வேளையில் நீங்கள் சிவபெருமானுக்கு நீங்கள் பூஜை செய்து வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். கட்டாயம் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகத்தில் சுக்கிரன் பயிற்சி மற்றும் செவ்வாய் ரிஷபத்தில் குருவுடன் சேர்க்கை என நடக்கிறது. இதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களின் பேச்சு செயல்களில் கவனம் தேவை. கோபத்தால் பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். சகோதர சகோதரிகள் சச்சரவுகள் ஏற்படும்.
அது மட்டும் இல்லாமல் சொத்து தகராறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் தாழ்வு மனப்பான்மை, எதிர்மறையான சிந்தனையை விடுத்து புத்துணர்ச்சியுடன் செயல்படுங்கள். உங்களின் செயல்களை ஏமாற்றத்தை கண்டு பின்வாங்காமல் முயற்சி செய்யுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கவும். காதல் உறவில் உங்கள் வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொன்னான நாட்களாக அமைய நீங்கள் மனதார சிவபெருமானுக்கு வழிபட்டு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரதோஷ வேளையில் நீங்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. தொழிலை பொறுத்தவரை நீங்கள் முழு மனதோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொகை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுப செய்திகள் வந்து சேரும். பக்குவமாக பேசி காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் கட்டாயம் ஒரு தீர்வு வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் முழு மனதோடு சிவபெருமான வழிபட்டு வாருங்கள். இந்த மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழிலில் முழு கவனத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு அற்புதமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. தைரியத்திற்கு துணை நிற்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் தராசு போல மக்களுடைய மனதை நீங்கள் துல்லியமாக கணித்து வரக்கூடியவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்கும் திறமை உங்களிடம் காணப்படுகிறது. வருமானம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர் சகோதரிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.